இந்த குழந்தை பிறந்தது வந்து chithirai மாசத்துல வந்து பிறந்திருக்குது. பொதுவாக ஊர்களில் இருக்கக்கூடிய சொல்லாடல் என்னன்னு சொன்னா, சித்திரையில பிறக்கக்கூடிய இந்த ஆண் குழந்தையின் மூலமாக குடும்பத்தில் மிகப்பெரிய ஒரு கஷ்டம் ஏற்படும், ரொம்ப வந்து மீளவே முடியாத ஒரு துயரத்திற்கு வந்து குடும்பம் வந்து தள்ளப்படும் என்ற அந்த ஒரு மூட நம்பிக்கையினுடைய அந்த வெளிப்பாடுனால தான் நியாயப்படுத்த முடியாத அளவிற்கு ஒரு காட்டுமிராண்டித்தனமான ஒரு காரியத்தை வந்து அவர் செஞ்சிருக்கிறார். குழந்தை அந்த நேரத்தில் வந்து எந்த அளவிற்கு ஒரு வேதனையை அனுபவிச்சிருக்கும், ஒரு குழந்தையை வந்து பார்க்கும்போது எப்படிப்பட்ட ஒரு இலகிய மனம் வந்து ஒரு மனுஷனுக்கு அழகான முறையில் வந்து எடுத்து வந்து கொஞ்சம் தோணும். யாராக இருந்தாலும் ஒரு மனிதன் அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் தான் ஏற்படும். ஆனால் இன்றைக்கு இந்த மூட நம்பிக்கையினுடைய வெளிப்பாடு ஒரு மனிதனை எந்த நிலைக்கு தள்ளுது, ஒரு காட்டுமிராண்டித்தனமாக மாறக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளுது. ஒரு மிருகம் கூட அது மாதிரி ஒரு காரியத்தை செய்யாது. அந்த மாதிரி ஒரு மிருகத்தை விட கேவலமான ஒரு காரியத்தை செய்யக்கூடிய அளவிற்கு. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய செய்தியும் சிந்தனையும் நிகழ்ச்சியில் கடந்த வாரம் தமிழகத்திலே நடைபெற்ற ஒரு கொடூரமான சம்பவத்தை குறித்து பார்க்க இருக்கின்றோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரியலூர் மாவட்ட ஜெயங்கொண்டம் என்ற ஒரு பகுதியில் பச்சிளம் குழந்தை தண்ணீர் தொட்டியில் மூழ்கடித்து கொல்லப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அலையை ஏற்படுத்தி இருக்கின்றது. நடந்த சம்பவம் என்ன, நம்ம பால் வியாபாரியாக இருக்கிறார். அவருக்கு வந்து 3 பெண் குழந்தைகள். இந்த 3 பெண் குழந்தைகளையுமே அவர் வந்து வியாபாரத்தின் மூலமாக மிகுந்த சிரமத்திற்கு மத்தியில் படிக்க வைத்து ஒரு ஆளாக்கி திருமணம் செய்து கொடுத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தன்னுடைய 2வது மகளுக்கு பிறந்த ஒரு பச்சிளம் குழந்தை பிறந்து கிட்டத்தட்ட ஒரு 40 நாட்களுக்கு உள்ளாக இருக்கக்கூடிய அந்த பச்சிளம் குழந்தையை தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தண்ணீர் தொட்டியில மூழ்கடித்து அநியாயமான முறையில் ரொம்ப மிக கொடூரமான முறையிலே வந்து கொலை செய்திருக்கின்றார். அந்த சம்பவம் நடந்த அன்றைக்கு குழந்தையினுடைய தாய் அதிகாலை குழந்தையை வந்து தூங்க வச்சுட்டு தானும் வந்து அருகில் படுத்து தூங்கி இருக்கின்றார்கள். தூங்கி முழித்து பார்க்கும்போது குழந்தையை வந்து காணாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வீடு முழுவதும் வந்து தேடி அலைகின்றார்கள். ஒரு கட்டத்தில் அந்த குழந்தையை வீட்டின் பின்புறத்தில் இருந்த அந்த தண்ணீர் பேரலில் வந்து அந்த குழந்தை போர்வையோடு சுற்றி அதுக்குள்ளே கிடந்ததை, இறந்த நிலையில் வந்து கிடந்ததை பார்த்து மிகுந்த அதிர்ச்சி அடைகிறாங்க. இது குறித்து காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு காவல்துறை வழக்கு பதிவு செய்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரையும் அழைத்து வந்து தனித்தனியாக விசாரிக்கின்றார்கள். அந்த விசாரணையின் போது தெரிய வருகின்றது, அந்த குழந்தையினுடைய தாத்தாவாக இருக்கக்கூடியவர் இது மாதிரியான ஒரு கொடூரமான ஒரு காரியத்தை வந்து செஞ்சிருக்கிறார் என்பது அந்த காவல்துறை விசாரணையின் மூலமாக தெரிய வருகின்றது. அதுக்கு அவர் சொல்லக்கூடிய காரணம் என்ன என்று நாம் வந்து பார்க்கும்போது, எந்த அளவிற்கு வந்து ஒரு அறிவில்லாமல் இன்றைக்கு இந்த மனித சமூகம் வந்து ஒரு காட்டு மிராண்டித்தனமாக மாறி இருக்கின்றது என்பதை நாம் வந்து சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அவர் சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், குழந்தை பிறந்தது ரொம்ப ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை தான் வந்து பிறந்திருக்குது. முதல்ல அந்த குழந்தை பிறந்து வந்து ரொம்ப அதிகமான அளவில் வந்து ஒரு கடன் ஆகக்கூடிய நிலைமையில நான் தள்ளப்பட்டிருக்கிறேன். அது ஒரு விஷயமாக இருந்தாலும் இன்னொரு காரணமாக அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னால், இந்த குழந்தை பிறந்தது வந்து chithirai மாசத்துல வந்து பிறந்திருக்குது.
பொதுவாக ஊர்களில் இருக்கக்கூடிய சொல்லாடல் என்னன்னு சொன்னால், சித்திரையில் பிறக்கக்கூடிய இந்த ஆண் குழந்தையின் மூலமாக குடும்பத்தில் மிகப்பெரிய ஒரு கஷ்டம் ஏற்படும், ரொம்ப வந்து மீளவே முடியாத ஒரு துயரத்திற்கு வந்து குடும்பம் வந்து தள்ளப்படும் என்ற அந்த ஒரு மூட நம்பிக்கையினுடைய அந்த வெளிப்பாடுனால தான் இது மாதிரியான ஒரு நிலைக்கு வந்து தள்ளப்பட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா, இப்படி ஒரு chithirai மாசத்துல வந்து ஒரு ஆண் குழந்தை வந்து பிறந்துருச்சு. chithirai மாசத்துல வந்து ஆண் குழந்தை பிறந்தது அப்படின்னு சொன்னால் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆண் தான் வந்து ஒரு மரணத்தை தழுவக்கூடிய சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்படும். இப்போ அவருக்கு வந்து ஆண் வாரிசு இல்லாத சூழ்நிலை, மூன்றுமே பெண் மக்களாக இருக்கிறாங்க. அப்போ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து ஆண் வாரிசு இல்லை என்று சொன்னால் தாத்தாவாக இருக்கக்கூடிய அந்த ஆணுக்கு தான் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு என்ற அடிப்படையில் தன்னுடைய உயிருக்கும் வந்து மிகப்பெரிய அளவு ஒரு பாதிப்பு ஏற்படும். அதற்கு பயந்து வந்து இப்போ அது மாதிரி ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் இந்த குடும்பம் வந்து இன்னும் மிகப்பெரிய ஒரு நெருக்கடிக்கு வந்து உள்ளாக நேரிடும் அப்படின்ற ஒரு பயத்தினுடைய வெளிப்பாடாக அவர் என்ன பண்றாருன்னு சொன்னால், கல் மனதாக வந்து அவருக்கு ஆகி போய் இந்த கல் நெஞ்சத்தனமான ஒரு காரியத்தை வந்து செய்கிறார். ஒரு குழந்தையை வந்து பார்க்கும்போது எப்படிப்பட்ட ஒரு இலகிய மனம் வந்து ஒரு மனுஷனுக்கு அழகான முறையில் வந்து எடுத்து வந்து கொஞ்சம் தோணும். யாராக இருந்தாலும் ஒரு மனிதன் அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் தான் ஏற்படும். ஆனால் இன்றைக்கு இந்த மூட நம்பிக்கையினுடைய வெளிப்பாடு ஒரு மனிதனை எந்த நிலைக்கு தள்ளுது அப்படின்னு சொன்னால், ஒரு காட்டுமிராண்டித்தனமாக மாறக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளுது. ஒரு மிருகம் கூட அது மாதிரி ஒரு காரியத்தை செய்யாது. அந்த மாதிரி ஒரு மிருகத்தை விட கேவலமான ஒரு காரியத்தை செய்யக்கூடிய அளவிற்கு வந்து மூடநம்பிக்கையினுடைய வெளிப்பாடு தான் அந்த மனிதனை வந்து அந்த அளவுக்கு வந்து தள்ளுது. நம்ம எந்த வகையிலுமே இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம நியாயப்படுத்த முடியாது. அந்த மாதிரியான ஒரு மன அழுத்தத்தை செஞ்சிட்டாரு என்ற ஒரு நியாயப்படுத்த முடியாத அளவிற்கு ஒரு காட்டுமிராண்டித்தனமான ஒரு காரியத்தை வந்து அவர் செஞ்சிருக்கிறார். அப்போ அந்த குழந்தை அந்த நேரத்தில் வந்து எந்த அளவிற்கு ஒரு வேதனையை அனுபவிச்சிருக்கும், அது மாதிரியான ஒரு எண்ணமெல்லாம் இல்லாமல் வந்து இது மாதிரி ஒரு காரியத்தை வந்து செய்ய தூண்டுதுன்னு சொன்னால், இப்போ நாம் இதிலிருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினை, சிந்திக்க வேண்டிய சிந்தனை என்னன்னு சொன்னால், இது அங்கொன்றும் இங்கொன்றுமாக வந்து இவ்வளவு காலங்கள் வந்து தொடர்ந்து நடந்து கொண்டே தான் இருக்குது. இந்த நரபலி கொடுக்கக்கூடிய விஷயங்கள், மூட நம்பிக்கை சார்ந்த இந்த விஷயங்கள்லாம் ஏதோ கடந்த காலத்தில் வந்து அதிகமாக இருந்துச்சு. இப்போ அந்த அறிவு வளர்ந்த ஒரு காலத்தில், விஞ்ஞானம் அதிகமாக வளர்ந்த ஒரு காலத்தில் வந்து அதெல்லாம் இல்லை என்று சொல்ல முடியாத அளவிற்கு வந்து அது தொடர்ச்சியாக வந்து நடந்து கொண்டு இருக்கிறத நாம் பார்க்க முடியும். உதாரணத்திற்கு நாம் சொல்லணும் அப்படின்னு சொன்னால், கடந்த 2017ஆம் ஆண்டு கேரள மாநிலத்தில் நடந்த ஒரு சம்பவம், நாட்டையே உலுக்கி போடக்கூடிய ஒரு துயரமான ஒரு சம்பவம். ஒரே குடும்பத்தை சேர்ந்த 4 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. என்ன காரணம் என்று காவல்துறை மூலமாக அலசி ஆராயும் போது கண்டுபிடிக்கிறாங்க, அந்த குடும்பத்தை சேர்ந்த அவர்களுடைய மகன்தான் தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்த 4 பேரையுமே வந்து கொலை செய்திருக்கிறான். இந்த நரபலி என்ற அந்த விஷயத்தின் மூலமாக அந்த குடும்பத்தை சேர்ந்த 4 பேரையும் வந்து ரொம்ப கொடூரமான முறையில் வந்து கொலை செய்திருக்கின்றான் என்ற விஷயத்தை வந்து காவல்துறையிலிருந்து கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பையனை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டில் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு படிப்பு வந்து படிச்சிருக்கிறான். நல்லா படித்த ஒரு பையன்தான். செயற்கை நுண்ணறிவு சம்பந்தமான அந்த வந்து பாடத்தை படித்து இந்த மாதிரியான ஒரு தவறான வழியை வந்து கையாண்டு என்ன அப்படின்னு சொன்னால் அவுட் ஆஃப் பாடி எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்ற ஒரு பேரில் அந்த சம்பவத்தை வந்து பண்ணியிருக்கிறான். நம்மளுடைய உயிரை வந்து நாமளே வந்து மாய்த்து கொள்ளும் போது இறந்த பிறகு மறுபடியும் வந்து உயிர் தழக்கூடிய அந்த சம்பவம் வந்து வேற்று கிரகத்தில் தான் வந்து நாம் வந்து மீண்டும் உயிர் தெழுவோம். மாந்திரீகங்கள் மூலமாக அந்த மூட நம்பிக்கையின் மூலமாக தங்களை தாங்களே மாய்த்து கொண்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த உயிர் தெழுகிறது வந்து எங்கே நாம் வந்து எழுவோம் அப்படின்னு சொன்னால் இந்த பூமியில் நாம் வந்து உயிர் தெழ மாட்டோம், வேறு ஏதாவது ஒரு கிரகத்தில் நாம் வந்து உயிர் தெழுவோம் அப்படின்ற நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த பையனை என்ன பண்ணியிருக்கிறான்னு சொன்னால் தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்த அந்த 4 பேரையுமே வந்து கொடூரமான முறையில் வந்து கொலை செய்திருக்கக்கூடிய சம்பவத்தை வந்து மிக நீண்ட அந்த விசாரணைக்கு பிறகு வந்து காவல்துறை வந்து கண்டுபிடிச்ச ஒரு சம்பவம். அது அன்றைய காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு நாட்டையே உலுக்கக்கூடிய ஒரு சம்பவமாக அமைஞ்சது. அந்த அடிப்படையில் வந்து கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதே மாதிரி ஒரு சம்பவம் வந்து கேரளாவில் இருக்கக்கூடிய கோட்டயம் என்று பகுதியை சேர்ந்த அந்த ஒரு தம்பதிக்கும் நடக்குது. இது மாதிரி நாம் சிறப்பு வழிபாடுகள் மூலமாக நம்மை நாமே வந்து மாய்த்து கொண்டோம் அப்படின்னு சொன்னால் வேற்று கிரகத்தில் நம்ம எழுவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் இவங்க இங்கிருந்து வந்து அருணாச்சல பிரதேச மாநிலத்துக்கு போகிறாங்க. அங்கே போய் வந்து ஒரு ஹோட்டலில் வந்து ரூம் எடுத்து தங்கி இவங்களோடு சேர்ந்து அந்த பகுதியை சேர்ந்த இன்னொரு ஒரு ஆசிரியையாக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் அவங்க கூடயே போகிறாங்க. இந்த 3 பேருமே வந்து ஒரு ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்கி ஹோட்டல் என்ன பண்ணுறாங்க சொன்னால் தற்கொலை பண்ணி தங்களுடைய உயிரை தாங்களே வந்து போக்கிக் கொள்கிறாங்க. 3 நாட்கள் 4 நாட்கள் வந்து அவங்க ரூம் எடுத்து ஆகுது. இன்னும் அந்த ரூம் எடுத்தவங்க ரூம் விட்டு வெளியே வரவில்லை என்ற ஒரு சந்தேகத்தின் பேரில் காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்படுகிறது. காவல்துறை போய் அந்த ரூமினுடைய கதவை உடைத்து திறந்து உள்ளவே பார்க்கும்போது 3 பேரினுடைய மணிக்கட்டுகளுமே வந்து அவங்க வெவ்வேறு இடத்துல இருக்கிறாங்க. அந்த ஆண் வந்து குளியல் அறையிலையும், இன்னொரு பெண்மணி வந்து படுக்கைக்கு வந்து கீழேயும், இன்னொரு அந்த ஆசிரியை பெண்மணி படுக்கையிலையும் வந்து வேற வேறு இடத்துல கிடக்குறாங்க. அவங்களுடைய மணிக்கட்டுகள் வந்து அறுக்கப்பட்டிருக்குது. அதனுடைய அந்த மணிக்கட்டு பகுதியில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மாந்திரிகம் சம்பந்தமான சில குறியீடுகளை வந்து அவங்க வந்து தங்களுடைய உடலில் குறியீடுகள் இட்டுக்கொண்டு தங்களுடைய மணிக்கட்டுகளை அறுத்து வந்து தற்கொலை செஞ்சிருக்கிறாங்க. இது பண்ணி விசாரணையும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது மாதிரியான மூட நம்பிக்கையை தான் அந்த அந்த தற்கொலைக்கும் வந்து காரணமாக இருந்திருக்கிறது என்ற ஒரு விஷயத்தை நாம் வந்து அதன் மூலமாக அறிய முடிகிறது. அந்த மூட நம்பிக்கை என்ற விஷயம் வந்து மனித சமூகத்திற்கு மிகப்பெரிய ஒரு எதிரியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதை வந்து கண்டிப்பாக இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்து இன்றைக்கு வந்து இருக்குது. அரசாங்கங்கள் அதற்கென்று தனியாக சில பிரிவுகள் கூட இருக்குது. அதனுடைய அந்த IPC section 302, 295A என்று சொல்லக்கூடிய சட்டங்கள் மூலமாக இது மாதிரியான ஒரு செயல்பாடுகளில் வீணான மூட நம்பிக்கையான காரியங்களில் வந்து சிலர் ஈடுபடுவாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு தண்டிப்பதற்கென்று சட்டங்கள் இருந்தாலும் கூட இன்றைக்கும் நடக்குது, அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடந்து கொண்டிருக்குதுன்னு சொன்னால் இதை வந்து இன்னும் நாம் வந்து ஒரு பாரதூரமான விஷயமாக நாம் எடுத்து இன்னும் சட்டங்கள் வந்து கடுமையாக்கப்படணும். இது மாதிரியான நிகழ்வுகள் வந்து நடக்காமல் தடுக்கப்படணும் என்ற அடிப்படையில் வந்து அரசுகள் கூடுதலாக கவனம் எடுத்து இதை வந்து இன்னும் அந்த சட்டங்களை வந்து கடுமையாக்கி இது மாதிரியான சம்பவங்கள் நடக்காமல் வந்து மனித சமூகத்தை பாதுகாக்க வேண்டிய ஒரு விஷயத்தில் ஈடுபடணும். அது மாதிரி மனிதர்களை வந்து தவறான ஒரு வழிநடத்தல் மூலமாக, இது மாதிரி வந்து மூடநம்பிக்கையின் மூலமாக, நரபலி என்று சொல்லக்கூடிய அதன் மூலமாக வந்து மக்களை யாரெல்லாம் வழிகெடுக்கின்றார்களோ, அது மாதிரியான காரியங்கள் யாரெல்லாம் ஈடுபடுறாங்களோ அவங்களுக்கு வந்து ரொம்ப கடுமையான முறையில் வந்து தண்டனைகள் கொடுக்கப்பட்டு இது மாதிரியான விஷயங்களும் உடனடியாக தடுத்து நிறுத்துவதற்குண்டான காரியத்தில் வந்து ஈடுபட வேண்டும் என்பதையும் நாம் இதன் மூலமாக தெரிவிச்சுக்கிறோம். அது மாதிரி அவர் சொல்லக்கூடிய இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், கடன் வந்து எனக்கு இதன் மூலமாக அதிகமாயிருச்சு. இப்போ நான் 3 பிள்ளைகளையும் வந்து நான் திருமணம் செய்து நான் கொடுத்துருக்கிறேன். இப்போ இந்த பெண்மணிக்கு என்னுடைய 2வது மகளுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், திருமணம் செய்து கொடுப்பதற்கு நான் வந்து அதிகமாக நான் வந்து கடன் வாங்கி தான் திருமணம் செய்து நான் கொடுத்தேன். அது மாதிரி வந்து இந்த குழந்தை பிறந்ததற்கான செலவுகளை நான் பார்க்கும்போது அந்த செலவுகளையும் நான் வந்து அதிகமாக நான் கடன் வாங்கி தான் நான் கொடுத்துருக்கிறேன். ஏற்கனவே வந்து நான் வந்து இதற்கு முன்னாடி வந்து பல நிலைகளில் கடன் வாங்கி கடன் சுமையோடு பயணிச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த நிலையில் வந்து இது மாதிரியாக தொடர்ச்சியாக வந்து கடன் வாங்கி கொண்டே இருக்க வேண்டிய நிலைக்கு நான் தள்ளப்படுறேன். இனி அடுத்து அந்த குழந்தை வந்து வளர்ந்தான் என்று சொன்னால் அதற்கு அடுத்தடுத்து நாம் வந்து சீர்வரிசைகள் செய்ய வேண்டியிருக்கும். மாப்பிள்ளை வீட்டிலிருந்து அந்த சீர்வரிசை செய்யுங்க, எந்த சீர்வரிசை செய்யணும் என்று சொல்லி சீர்வரிசை என்ற பெயர்லேயே நான் இன்னும் பல லட்சங்கள் நான் செலவழிக்கணும் அப்படின்னு சொன்னால் இன்னும் நான் பல லட்சங்கள் நான் வந்து கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஒரு மன அழுத்தத்திற்கு நான் தள்ளப்படுவேன் என்ற அந்த ஒரு காரணத்தையும் வந்து அவர் வந்து என்ன சொல்றான்னு சொன்னால் சேர்த்தே சொல்றார். எது உண்மை என்று தெரியல. அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், இன்றைக்கு இந்த திருமணங்கள் என்ற ஒரு விஷயம் வந்து சமூகத்தில் அது எந்த ஒரு பகுதியாக இருந்தாலும் சரி ரொம்ப ஒரு ஆடம்பரமாக வந்து பண்ணணும். ஏற்கனவே வந்து பெண் பிள்ளைகளை வந்து பெற்றிருந்தாங்கன்னு சொன்னால் அந்த பெண் பிள்ளைகளுக்கு திருமணத்தின் மூலமாக வரதட்சணை கொடுப்பது என்பது ரொம்ப ரொம்ப ஒரு பாரதூரமான விஷயம். வரதட்சணை கொடுமையின் மூலமாக இன்றைக்கு இந்த மனித சமூகம் எந்த அளவிற்கு வந்து சீரழிந்து கொண்டிருக்கின்றது நாம் சொல்லி தெரிய வேண்டிய விஷயம் இல்லை. ஏராளமான மரணங்கள் இந்த வரதட்சணை கொடுமையின் மூலமாக ஏராளமான பெண்கள் வந்து தற்கொலை செய்து கொண்டோம். இன்னும் நிறைய ஊர்களில் வந்து பெண்கள் வந்து கொலை செய்யப்பட்டோம். உங்களால் இந்த வரதட்சணை படத்தை வந்து கொடுக்க முடியாதா என்கின்ற ரீதியில் வந்து கொடுமைப்படுத்தப்பட்டு கொலை செய்யப்படக்கூடிய சம்பவங்கள்லாம் வந்து நடக்கிறத நான் பார்க்க முடியும். அப்போ அந்த அடிப்படையிலையும் இந்த அவர் வந்து இந்த திருமணத்தை வந்து செலவு நீங்கள் தான் பண்ணணும் என்ற அடிப்படையில் அவர் மீது திணிக்கப்பட்டிருக்குது. திணிக்கப்பட்டதன் மூலமாக அவர் வந்து கடன் வாங்குறாருன்னு சொன்னால் இதற்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கக்கூடியது இந்த திருமணம் சம்பந்தமான நிகழ்வுகள் தான். இந்த வரதட்சணைக்காக வந்து அதிகமாக கடன் வாங்குறது, திருமணத்தை வந்து நாம் எப்படி நாம் எளிமையான முறையில் பண்ண முடியும், ஊர்க்காரங்கள்லாம் 4 பேர் 4 விதமாக பேசுவாங்களே என்ற அடிப்படையில் இன்றைக்கு இந்த திருமணம் என்ற விஷயம் சமூகத்தில் எப்படி மாறி போயிருதுன்னு சொன்னால் கண்டிப்பாக நாம் வந்து ஆடம்பரமாகத்தான் திருமணம் செஞ்சு ஆகணும், பல பேர் வந்து நாம் வந்து உறவுக்காரங்களை கண்டிப்பாக கூப்பிட்டே ஆகணும், அவங்களுக்கு நாம் போய் எப்படி சும்மா நாம் கூப்பிட முடியும், அந்த பத்திரிகைகள் அடிப்பது முதல் கொண்டு அந்த அதற்காக வேண்டிய ஒரு குறிப்பிட்ட லட்சங்களை வந்து அந்த பத்திரிகைக்காக செலவு செய்யப்படுது. அது மாதிரி வந்து உறவினர்களை அழைக்கிறதுக்காக வேண்டி பல லட்சங்கள் செலவு செய்யப்படுது. அந்த திருமணத்திற்கு முன்னாடி இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க, அந்த மெஹந்தின்னு சொல்லுவாங்க, மயிலாஞ்சி என்று சொல்வார்கள் என்று ஏகப்பட்ட பேரில் வந்து திருமணத்திற்கு முன்னாடி நிறைய நிகழ்வுகள் நடக்கப்படுது. அதற்கு பல லட்சங்கள் செலவு செய்ய வேண்டியிருக்குது. திருமணத்தின் போது மண்டபங்கள் நாம் பிடிக்கணும், அந்த மண்டபத்தில் வந்து ஏராளமான மக்களை கூப்பிடணும், ஃபோட்டோ ஷூட் வந்து அதை நடத்தணும். இதெல்லாம் செய்யாமல் எப்படி நம்ம திருமணம் பண்ண முடியும்? இதெல்லாம் செய்யாமல் நம்ம திருமணம் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் உறவுக்காரர்கள்லாம் நிறைய பேர் நம்மளை வந்து கேலியும் கிண்டலும் பண்ணுவாங்களே என்ற அடிப்படையில், அது மட்டும் இல்லாமல் மாப்பிள்ளை வீட்டார்களாலும் இந்த நிகழ்வுகள்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணணும், திருமண மண்டபத்தில் இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பண்ணணும் என்று சொல்லி தேவையில்லாத ஆடம்பரங்களை வந்து கொண்டு வந்து புகுத்துறது. 90% அதிகமாக எல்லாமே தேவையில்லாத விஷயங்கள் தான். அப்போ தேவையே இல்லாத விஷயங்களை வந்து வேண்டுமென்றே வந்து சிரமங்களாக வந்து புகுத்தி கொண்டு அதை வந்து செய்தே ஆக வேண்டும். அனாவசியமான விஷயங்களை இன்றைக்கு திருமணத்தின் மூலமாக அத்தியாவசியமாக மாற்றப்பட்டது. தேவையில்லாத சிரமம் தானே. சிரமங்கள்லேயே வந்து வேண்டுமென்று தேவையில்லாமல் நமக்கு நாமே ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய சிரமங்கள் தான் இதெல்லாம். இப்போ அதை வந்து சமூக வலைதளங்களில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து எடுத்து போட்டோம்னு சொன்னால் இதுதான் நமக்கான வந்து ஒரு மரியாதை, இதுதான் நமக்கான வந்து ஒரு பாரம்பரியம் என்று சொல்லி அவங்களாகவே வந்து சிரமங்களை தங்களுக்கு மேலே போட்டுக்கொள்றதுனால தான் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கிறது காரணம். எந்த அளவுக்கு வந்து அந்த மனிதனுடைய நிலை வந்து மாறி போயிருக்குது பாருங்க. அப்போ இதன் மூலமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டியது என்னன்னு சொன்னால், இது மாதிரி மூட நம்பிக்கைகளாக இருந்தாலும் ஆடம்பர திருமணங்களாக இருந்தாலும் அது ஒரு மனிதனை வந்து கொலை செய்யக்கூடிய அளவிற்கு வந்து தள்ளுது. மனித சமூகத்திலே வந்து உடனடியாக களையப்பட வேண்டிய ஒரு விஷக்கிருமியாக இருக்கிறதுனால இதிலிருந்து மனித சமூகம் மீண்டு வந்து நல்லதொரு வாழ்க்கையை வாழக்கூடிய மக்களாக வந்து மாற வேண்டும் என்பது அனைவருடைய விருப்பமாக இருக்கிறது என்பதை சொல்லிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.